இந்தியாவில் மூன்றாவது பெரிய கட்சியாக திமுக தான் வரும் என்று குறித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு திமுக தமிழகத்தில் 10 தொகுதிகளில் தடுமாறுகிறது. தருமபுரியும் கள்ளக்குறிச்சியும் ஆரம்பம் முதல் இறுதி வரை எவ்வளவோ கூறியும் அங்கு இருக்கக்கூடிய கட்சியினர் தன்னை பழிவாங்கிவிட்டனரோ என்றும், திருச்சியிலும் ராமநாதபுரத்திலும் எக்ஸிட் போலில் வந்திருக்கக்கூடிய கருத்துக்கள் நாமே கணிக்க முடியாத கருத்துக்கள் வந்துவிட்டதோ என்பதெல்லாம் அலசி ஆராய்ந்து எக்ஸிட் போலில் வந்த 10 தொகுதிகளில் என்னென்னவெல்லாம் நடந்தது என்று அங்கு இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர்களிடமும் மாவட்ட செயலாளர்களிடமும் சீறிக்கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். ஸ்டாலினின் கோபக்கணைகளுக்காக பார்த்து அஞ்சி நடுங்கி பதுங்கி கொண்டிருக்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர்களும். இதன் அடிப்படையில் இன்றைய கிங் வாய்ஸில் இதன் முழு விவரங்களை பார்க்கலாம், பாருங்கள்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
நாடே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எக்ஸிட் போலில் தமிழகத்தில் 10 தொகுதிகளில் திமுக தடுமாறுகிறது என்று தகவல்கள் வந்திருக்கிறது. இந்த தகவல்கள் தேர்தல் முடித்த அடுத்த நாள் முதல் ஸ்டாலினுக்கு உளவுத்துறை கொடுத்த தகவல்களும் ஒத்துப்போவதனால் கடும் கோபத்தில் ஸ்டாலின் இருக்கிறார். அதனால் அறிவாலயத்திலிருந்து மாவட்ட செயலாளர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் சீறிக்கொண்டு போன் கால்கள் சென்று கொண்டிருக்கிறது. அப்படி தமிழகத்தில் திமுக கூட்டணி தடுமாறக்கூடிய 10 தொகுதிகள் எவை எவை, அதற்கான காரணங்கள் என்னென்ன, இறுதி முடிவு என்னவாக இருக்கும் என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக தருமபுரி தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் மணி அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்களுக்கும் கடும் போட்டி நிலவுகிறது இந்த தொகுதியில். இது ஆரம்பத்தில் முதல் கட்டம் தேர்தல் பிரச்சாரம் முடிந்த உடனேயே தொகுதி நிலவரத்தை வைத்து அந்த தொகுதியின் திமுக பொறுப்பு அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்திடம் திமுக தலைவர் கொடுத்தும், அதுவும் இல்லாமல் முன்னாள் அதிமுக அமைச்சர் தற்பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய பழனியப்பன் அவர்களிடமும் அந்த கருத்தின் அடிப்படையில் பாமகவை எக்காரணம் கொண்டும் இந்த தொகுதியில் ஜெயிக்க வைக்கக்கூடாது, அதற்கான அனைத்து யுக்திகளையும் எடுங்கள் என்று திமுக தலைமை கண்டித்த வண்ணமே இருந்தாலும் அதையெல்லாம் இவர்கள் பொருட்படுத்தவில்லையோ, ஆதலால் தான் இப்படி நெக் டு நெக் திமுகவுக்கும் பாமகவுக்கும் இந்த தொகுதியில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்களோ என்பதெல்லாம் எக்ஸிட் போலில் தெரிகிறது. இதில் மணி 34% வாக்குகளை பெறுகிறார் என்று எக்ஸிட் போலில் பல கருத்து கணிப்புகள் கூறியிருக்கிறது. அதே போன்று சௌமியா அன்புமணி அவர்கள் 32% வாக்குகளை பெறுகிறார்கள் என்று எக்ஸிட் போலில் கூறியிருக்கிறது. இது திமுக கடந்த தேர்தலில் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்த நிலையில் அதே மோடி அலை தமிழகம் முழுவதும் கடும் பிரச்சாரம், திமுகவின் சாதனைகள் இதையெல்லாம் கொண்டு செல்ல திமுகவின் பொறுப்பு அமைச்சரும் திமுகவினரும் தவறிவிட்டனரோ என்று அறிவாலயத்திலிருந்து ஸ்டாலினின் கோபக்குரல் தருமபுரியை நோக்கியும் பாய்ந்து கொண்டே இருக்கிறது. பார்க்கலாம், இறுதியில் நாளை எக்ஸிட் போல்கள் எல்லாம் வெல்லப் போகிறதா அல்லது திமுகவினரின் உழைப்பும் பாமகவினர் உழைப்பும் போட்டி போட்டுக்கொண்டு யார் உழைப்பு வெல்லப் போகிறது என்பதை தருமபுரியில் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கு அடுத்ததாக விருதுநகர். விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரை Congress கட்சியின் சார்பாக மாணிக் தாகூர் அவர்கள் போட்டியிடுகிறார். இவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது முதல் காங்கிரசுக்கும் திமுகவினருக்கும் முட்டல் மோதலாகவே இருந்தது. அங்கு இருக்கக்கூடிய திமுக அமைச்சர் KKSSR இடம் மாணிக் தாகூர் எம்பியாக இருந்த பொழுது போட்டி போட்டுக்கொண்டே இருந்ததின் விளைவு ஒட்டியும் ஒட்டாமல் தேர்தல் பிரச்சாரம் செய்து முடிந்திருந்தார்கள். இது களத்தில் தெரிகிறது. அதுவும் இல்லாமல் அது ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்பட்டது. அதிமுக கூட்டணியின் சார்பாக மறைந்த விஜயகாந்த் அவர்களது மகன் விஜய பிரபாகர் அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். அவர்களுக்கு சமுதாய வாக்குகளும் மற்றும் அனுதாப அலையும் உருவாகி இருக்கிறது என்பதை எல்லாம் திமுக முன்பே கோடிட்டு காட்டியிருந்தது. இருந்தாலுமே கூட இங்கு bjp யின் சார்பாக நடிகை ராதிகா அவர்கள் போட்டியிட்டதனாலும் வாக்குகள் பிரிவதனாலும் இங்கு மாணிக் தாகூருக்கு 36% வாக்குகளும் விஜய பிரபாகர் அவர்களுக்கு 35% வாக்குகளும் கிடைக்கும் என்று கருத்து கணிப்புகளில் தெரிகிறது. இவ்வளவு கூறியும் Congress கட்சியினர் ஒட்டுமொட்டாமல் இருந்து திமுகவினரும் அவர்களை வழிநடத்த தவறிவிட்டனர் என்று KKSSR கேள்வி மேல் கேள்வி ஸ்டாலின் கேட்டதாக தெரிகிறது. இந்த திமுக தடுமாறக்கூடிய 10 தொகுதிகளில் அதிகமான தொகுதிகள் எல்லாம் Congress தொகுதிகளாகவே இருக்கிறது. இவர்களெல்லாம் சீட்டு வாங்குவதற்கு மட்டும்தான் போராடுகிறார்கள். உண்மையாக களத்தில் வேலை செய்வதே இல்லை என்பதை அறிவாலயம் இப்பொழுதும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் தேர்தல் களத்தின் போது இதை உணரும். மீண்டும் அடுத்த தேர்தல் வரும் பொழுது ஏதோ ஒரு வகையில் அவர்கள் கேட்பதை கொடுத்து விடுவார்கள். இதுதான் அறிவாலயமும் சத்தியமூர்த்தி பவனும் உள்ள உறவின் அடிப்படையில் வெளிப்பட்டு கொண்டிருக்கக்கூடியது. அந்த அடிப்படையில் மாணிக் தாகூருக்கும் விஜய பிரபாகருக்கும் கடும் போட்டி நிலவுகிறது. இதில் முந்தி செல்ல போவது விஜய பிரபாகராகவே இருக்க வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் தென்படுகிறது. அடுத்ததாக கள்ளக்குறிச்சி தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளராக சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் SR சிவலிங்கம் அவர்கள் தான் அறிவிக்கப்படுவார் என்று மிகவும் எதிர்பார்த்திருந்த நிலையில், ஆனால் அங்கு திமுக வேட்பாளராக ஏவா வேலு சிபாரிசோடு மலையரசன் போட்டியிட்டார். அவர் போட்டியிட்டது முதல் பாதி காலம் திமுகவினரின் 3 மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுடன் உடன்படிக்கையே ஏற்படாமல் பட்டும் படாமல் தான் திமுகவினர் வேலை செய்து கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் அதிமுகவில் எடப்பாடியின் வலதுகரமாக பார்க்கப்படுகிற குமரகுரு முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு கள்ளக்குறிச்சி தொகுதியில் இரட்டை இலை எங்கு பார்த்தாலும் ஜொலித்துக் கொண்டே இருந்தது. அந்த வகையில் ஆரம்பம் முதல் இறுதி வரை, ஏன் எக்ஸிட் போல் வரையே திமுகவுக்கும் அதிமுகவும் நூலிலையில்தான் வித்தியாசம். 35% திமுக, 34% ADMK என்று இருக்கிறது. குமரகுருவுக்கு இந்த தொகுதி வாய்ப்புகள் வந்ததேயானால் இதற்கு முழு முழு காரணம் திமுகவின் உட்கட்சி பூசலே என்று இந்த பகுதிக்குட்பட்ட 3 மாவட்ட செயலாளர்களையும் ஸ்டாலின் கேள்வி கணைகளால் தொலைத்த வண்ணம் இருக்கிறார். அடுத்ததாக திருச்சி. இங்கு இந்த தொகுதி கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தாலுமே கூட மதிமுகவின் சார்பில் வைகோவின் மகன் துரை வைகோ அவர்கள் போட்டியிட்டார். இவர் தேர்தல் களத்திலேயே திமுகவினருக்கு எதிராக சர்ச்சையான கருத்துக்களை பரப்பிய வண்ணம் இருந்தார். முதலாவதாக, செத்தாலும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டேன் என்று கூறியவுடன் திமுக தொண்டர்களுக்கும் துரை வைகோவுக்குமான டிஸ்டன்ஸ் அதிகமாகிவிட்டது. இவர் ஒன்றும் வைகோவை போன்று அடிமட்ட அரசியல்வாதியாக இருந்து அரசியல் களத்திற்கு வந்தவர் அல்ல என்பதை துரை வைகோ மறந்துவிட்டார். அதன் வெளிப்பாடுதான் கடைசி வரை போராடி கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையை திருச்சி இருந்தது. KN Nehru மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இரண்டு அமைச்சர்கள் இருந்துமே கூட அங்கு அதிமுகவின் சார்பில் கருப்பையா என்பவர் எடப்பாடிக்கு மிகவும் வேண்டப்பட்டவர், டெல்டா மாவட்டங்களில் மணல் பாபியாவாக இருந்தவர்னால் பல்வேறு முனைப்புகளோடு பணிகளை செய்து அவர்களும் நெக் டு நெக் வந்திருக்கிறார்கள். இருந்தாலுமே கூட அதிமுகவிற்கும் மதிமுகவிற்குமான வாக்கு சதவீதம் என்பது 3 முதல் 4% இருப்பதனால் மதிமுக சற்று தெம்பாகவும், அமைச்சர் நேரு அவர்கள் ஸ்டாலினிடம் உறுதியாக வாக்கு எண்ணிக்கையில் பார்த்துக் கொள்ளலாம் என்று ஆணித்தரமாக கூறியிருக்கிறார். நேருவின் வாக்கு பொய்யாகாது என்ற ஒரே நம்பிக்கையினால் திருச்சி மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார் ஸ்டாலின். அடுத்ததாக ராமநாதபுரம். இங்கும் விருதுநகரை போன்றுதான். ஜெயித்தது முதல் நவாஸ்கனி அவர்கள் இந்த தொகுதி பக்கமே தலை காட்டுவதில்லை. அவர் மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்துமே கூட எம்பி தேர்தலில் போட்டியிட்டு இங்கு இருக்கக்கூடிய கட்சியினரையோ கூட்டணி கட்சியினரையோ வழிநடத்த தவறியிருந்தார். இங்கு அரசு நிகழ்ச்சிகள் நடைபெறும் இடங்களில் ராஜகண்ணப்பனிடம் மேடையிலேயே சண்டை போட்டுக் கொண்டவர் தான் நவாஸ்கனி. அப்பேற்பட்ட நவாஸ்கனி மீண்டும் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தனால் மீண்டும் தனது பணபலத்தினால் மீண்டும் சீட்டு வாங்கி வந்துவிட்டார். சீட்டு வாங்கி வந்தது முதல் பணப்பட்டுவாடாகட்டும் தேர்தல் களப்பணியிலாகட்டும் அனைத்திலுமே நவாஸ்கனி தொய்வுதான். இந்த வகையில்தான் பாஜக கூட்டணியில் முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்கள் சுயேட்சை சின்னத்தில் பலாப்பழ சின்னத்தில் இங்கு வேலை பார்த்தார். சுயேட்சையாக களமிறங்கினார். அதன் பின்பு முதல் 10 நாட்கள் களம் வேறு மாதிரி இருந்தது. கடைசி 20 நாட்கள் OPS வேகத்திற்கு நவாஸ்கனியாலும் ராஜகண்ணப்பனாலும் போட்டி போட முடியவில்லை. அனைத்து ரூபத்திலும் ஜாதி மதம் மற்றும் அனைத்து ரூபத்திலும் OPS தனது வித்தைகளை காட்டியிருக்கிறார். நவாஸ்கனிக்கும் OPSக்கும் இடையே 1% வாக்கு வித்தியாசம்தான் இருப்பதாக தெரிகிறது. இதில் வெல்லப்போவது யார் என்பது நாளை தேர்தல் முடிவுகள் வந்த பிறகுதான் தெரியும். ஆக மொத்தம் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கியதனால் மட்டுமே திமுகவுக்கு இந்த நிலை ராமநாதபுரத்தில் என்பதை திமுக தலைமை உணர்ந்திருக்கிறது. அடுத்ததாக கோயம்புத்தூர் தொகுதி. தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய கோயம்புத்தூர் தொகுதி. தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அங்கு போட்டியிடுகிறார். கடும் பிரச்சாரம், கடும் மோதல் என்றெல்லாம் திமுகவினருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே தாண்டி திமுக வெர்சஸ் அதிமுக என்றிருந்த களத்தை திமுக வெர்சஸ் பாஜக என்று கோயம்புத்தூரில் தான் களம் மாறியிருந்தது. அப்படி இருந்த சூழ்நிலையில் அங்கு கணபதி ராஜ்குமாருக்கும் அண்ணாமலைக்கும் இடையேயான வித்தியாசம் என்பது 3%க்குள்ளாகத்தான் இருக்கிறது. நகர்ப்புறங்களிலெல்லாம் பாஜக வாக்கு வாங்கி இருப்பதாக தெரிகிறது. அதே போன்று இந்த சூலூர் போன்ற ஒரு சில பகுதிகளில் அதிமுகவினர் தெரிந்தே அமைதியாக இருந்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டும், வேலுமணி பாஜகவுக்காக அடிபணிந்து திரைமறைவில் வேலை பார்த்து விட்டார் என்ற குற்றச்சாட்டும் திமுக வைக்கிறது. இதில் உண்மை எந்த அளவுக்கு என்பது நாளை தேர்தல் முடிவுகள் வெளிவரும் போதுதான் தெரியும். ஏனென்றால் பாஜக வாக்கு இல்லாமல் அதிமுகவின் வாக்குகளும் பல பகுதியில் மடைமாற்றம் ஆகியிருக்கிறது என்பதை பாஜகவினர் நம்புகிறார்கள். திமுகவிலும் அது சந்தேக பார்வையாக பார்க்கப்படுகிறது. கணபதி ராஜகுமாருக்கும் அண்ணாமலைக்கும் இடையேயான வாக்கு சதவீதம் என்பது 2 முதல் 3% இருக்கிறது. இருந்தாலும் இவ்வளவு பெரிய போட்டியை கொடுத்தது மட்டுமல்ல, திமுகவுக்கு மாற்று பாஜக தான் என்பதை கோயமுத்தூரில் தான் நின்ற தொகுதியிலிருந்து துவங்கி இருக்கிறார் அண்ணாமலை என்றுதான் கூற வேண்டும். கோயமுத்தூரின் இறுதி நிலவரமும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் போதுதான் தெரிய வரும். இங்கு செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து ஆடிய ஆட்டங்கள் அனைத்தும் ஓட்டாக மீண்டும் மாறியிருக்கிறதா என்பதை வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் தெரிய வரும். இதற்கு அடுத்ததாக தேனி. இங்கு முன்னாள் அதிமுக, முன்னாள் அமமுக, முன்னாள் இதே தொகுதியின் எம்எல்ஏ எம்பியாக இருந்த தங்க தமிழ்ச்செல்வனை உதயசூரியன் சின்னத்தில் ஸ்டாலின் களமிறக்கினார். தேர்தல் களம் சூடாக நன்றாக இருந்தது. பாஜக தலைவரோ திட்டமிட்டு இங்கு டிடிவியை குக்கர் சின்னத்தில் களமிறக்கினார். இங்கு டிடிவிக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்குமாக தலைவனுக்கும் சிஷ்யனுக்குமான போட்டியாக இது பார்க்கப்பட்டது. அப்படி இருந்த நிலையில் அங்கு உதயசூரியனுக்கும் குக்கருக்குமான வாக்கு சதவீதம் என்பது 3%க்குள்ளாகத்தான் இருக்கிறது. இங்கு திமுக அமைச்சர்கள் என்ன வேலை செய்தார்கள், என்னென்னவெல்லாம் செய்தார்கள் என்று புள்ளி போட்டு எடுத்து வர சொல்லி அறிவாலயத்திலிருந்து உத்தரவு வந்திருப்பதாக தெரிகிறது. கடந்த முறை தோற்ற ஒரே தொகுதி தேனிதான். இந்த முறை அங்கு வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்றுதான் தங்க தமிழ்ச்செல்வனை களமிறக்கினோம். மீண்டும் இங்கு தோற்றால் அந்த தொகுதிக்குட்பட்ட மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர் பொறுப்பில் இருப்பவர்களும் என் கண் முன்னே விழிக்க வேண்டாம் என்று ஸ்டாலின் கூறியதாக தகவல்கள் வருகிறது. அடுத்து நெல்லை. நெல்லையில் திமுக Congress கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கி இருந்தாலுமே கூட திமுகவுக்கு தொல்லையாகவே இந்த தொகுதி இருந்தது. ஏனென்றால் திமுக தலைவர் பிரச்சாரம் சென்ற ஒரே காரணத்தினால் கடைசி நிமிடத்தில் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் அவர்களை Congress அறிவித்தது. இங்கு திமுக கூட்டணிக்கு எதிராக அடுத்த இடத்தில் இருப்பது பாஜகவை சேர்ந்த நயினார் நாகேந்திரன். முன்னாள் அதிமுக அமைச்சராக இருந்தும் பணபலம் மற்றும் ஆள்பலத்தோடு அவர் போட்டியிட்டதன் அடிப்படையில் இங்கு Congress கட்சி 35% நயினார் நாகேந்திரன் 33% பெற்று எக்ஸிட் போல் வரை கடும் போட்டியை கொடுத்துள்ளதாக எக்ஸிட் போல்கள் அனைத்து ஊடகங்களும் தெரிவிக்கிறது. அந்த வகையிலும் இங்கு அனிதா ராதாகிருஷ்ணனை பொறுப்பு அமைச்சராக போட்டிருந்துமே கூட இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறதோ, திமுகவின் உட்கட்சி பூசல் தான் இந்நிலைக்கு காரணம் என்றெல்லாம் அறிவாலயத்திலிருந்து நெல்லை பக்கம் கோபக்கணைகள் அம்புகள் வீசிய வண்ணம் இருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு நெல்லை Congress உக்கு சாதகமாகும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதற்கடுத்து கன்னியாகுமரி தொகுதி. இந்த தொகுதி Congress வெர்சஸ் பாஜக என்று இருந்தது. இங்கு மூன்றாம் இடத்திற்கு வேலையே செய்யாமல் ஏடிஎம்கே இருந்ததாகவும் தகவல்கள் வருகிறது. ஏடிஎம்கே இன்னும் சற்று அதிகமாக வேலை செய்திருந்தால் Congress இன் வெற்றி உறுதியாகி இருக்கும். ஆனால் இங்கு Congress இற்கும், அதாவது விஜய் வசந்துக்கும் பொன்னருக்குமான வாக்கு சதவீதம் என்பது விஜய் வசந்த் 40% பெறுகிறார், bjp 38% பெறுகிறது.
ஆதலால் பொன்னருக்கும் விஜய் வசந்துக்குமான வாக்கு சதவீதம் 2% தான் இருக்கிறது. ஆனால் ADMK இன்னும் கடுமையாக போட்டியிட்டு இருந்தால், வேலை செய்திருந்தால் இங்கு Congress இன் வெற்றி உறுதியாகி இருக்கும். ஒருவேளை பாஜக ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதிமுக இங்கு படுத்து விட்டதோ என்றெல்லாம் தேர்தல் களத்தில் பேசப்பட்டது. எந்த அளவுக்கு உண்மை என்பதை நாளை வாக்குப்பதிவில் தான் தெரிய வரும். அதுவும் இல்லாமல் இங்கு இன்னொரு விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தல் நடைபெற்றது. அங்கு அபாரமாக Congress வெற்றி பெறுகிறது. Congress உக்கு இந்த விளவங்கோடு சட்டமன்ற தேர்தல் நடப்பதனால் அங்கு Congress கட்சிக்கு கன்னியாகுமரியின் வெற்றியும் விளவங்கோட்டிலிருந்து துவங்குவதாகத்தான் தெரிகிறது. இருந்தாலும் பொன்னரின் இருக்கக்கூடிய தைரியம் எந்த அளவுக்கு என்பதை நாளை தேர்தல் முடிவுகள் வெளியேறும் பொழுதுதான் பார்க்க முடியும். இறுதியாக கரூர். ஆரம்பம் முதல் கரூர் Congress கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஜோதிமணிக்கு சொந்த கட்சியிலேயே கடும் எதிர்ப்பு, ரத்த கையெழுத்து போட்டு இவர் வேட்பாளராக கூடாது என்று ஆரம்பித்தது. செந்தில் பாலாஜி மீண்டும் ஜோதிமணிக்கு இங்கு சீட்டு கொடுக்க கூடாது, உதயசூரியன் நிறுத்துங்கள், பெருவாரியான வெற்றியை பெற்றுக் கொடுக்கிறேன் என்று இறுதி வரை செந்தில் பாலாஜியும் போராடி பார்த்தார். ஆனால் ராகுலிடம் தனக்கு இருக்கும் செல்வாக்கின் அடிப்படையில் இங்கு மீண்டும் வேட்பாளராக போட்டியிட்டார். களத்தில் திமுகவினரும் Congress கட்சியினரும் இறுதி வரை ஒட்டவே முடியவில்லை. ஏனென்றால் கடந்த 3 ஆண்டுகளாக திமுகவினரை சிறிதும் மதிக்காமல் அவர்களோடு போட்டா போட்டி போட்டுக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டங்களில் ஈடுபட்டதின் விளைவு திமுகவினர் ஜோதிமணியோடு கடைசி வரை ஒட்டவில்லை. இப்படி இருந்தும் சிறையில் செந்தில் பாலாஜி இருக்கிறார், இப்பொழுது கூட நாம் ஜெயிக்கவில்லை என்றால் தன்னை கரூர் மக்கள் மட்டுமல்ல அதிமுக தலைமையும் நம்பாது என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் அதிமுகவின் வேட்பாளருக்கு கடுமையான வேலை செய்ததன் விளைவு ஜோதிமணிக்கு டஃப் ஃபைட் கொடுத்து 4 முதல் 5% வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஜோதிமணி இருப்பதாக தெரிகிறது. கடந்த முறை அபரீதமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதனால் அதிலிருந்து குறைந்தபட்ச வாக்கை தான் அதிமுக பெற முடியும் ஒழிய இது செந்தில் பாலாஜியின் மண் என்பதனால் திமுகவின் ஆதரவும் எக்காரணம் கொண்டும் Congress ஐ தோற்க விட மாட்டார் செந்தில் பாலாஜி என்ற நம்பிக்கையோடும் Congress கட்சியினர் இருக்கிறார்கள். ஆனால் சந்தேக பார்வையிலேயே திமுக தலைமை பார்த்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் திமுக தடுமாறும் இந்த 10 தொகுதிகளில் இறுதி முடிவுகள் என்னென்னவெல்லாம் வரப்போகிறது. திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியதனால்தான் இந்த தடுமாற்றங்களா? இதை வருங்காலங்களிலாவது ஸ்டாலின் நிவர்த்தி செய்வாரா? அல்லது அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களையும் அமைச்சர் மீது பழி போட்டுக்கொண்டு திமுக தலைவர் தனது தப்பை உணராமல் இருந்து விடுவாரோ என்றெல்லாம் களத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளின் குரலாக இருக்கிறது. இனியாவது திமுக தலைமை கூட்டணிக்கு கொடுக்கும் பொழுது வேட்பாளரும் தகுந்த வேட்பாளர் இருக்கிறாரா, அவர்களுக்கான வாக்கு வங்கி எந்த அளவு இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து இதை ஒதுக்க வேண்டும் என்பதுதான் உடன்பிறப்புகளின் குரலாக இருக்கிறது. பார்க்கலாம் தேர்தல் முடிவுகள் எந்த அளவு வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.